அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப இலகுவாக சில விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்ணணும். ரொம்ப இலகுவாக சில விஷயங்களை சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ரகசியமான, எப்பயுமே விருட்சம் என்று சொன்னால் விருத்தினர், விருட்சம் என்று சொன்னால் விருத்தி. மரங்கள் எப்பயுமே அண்ணாந்து வளரும், மேலே பார்த்தா வளரும். ஆகாயம், ஆகாயத்தை பார்த்தா மரங்கள் வளரும். அப்போ அந்த விருட்சங்களுக்கு வந்து விருட்சங்களை வந்து நாம் கைக்குள்ளே வச்சுக்கிடக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. விருட்சங்களுக்கு விருட்சங்களை வந்து விருட்சங்களை வைத்து வந்து நாம் வெற்றி பெறுகின்ற, ஆனால் அதற்கு வந்து விருட்சங்களுக்கு எந்த விதமான தோஷங்களும் கிடையாது, பிறப்பாலும் கிடையாது, இறப்பாலும் கிடையாது. ஏன்னா என்ன காரணம்னா, கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்துக்கொண்டு ஆக்சிஜனை வெளியே விடுகிறது. நம்ம என்ன செய்யணும்னா ஆக்சிஜனை இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிடணும். அப்போ யார் நன்மை செய்கிறா? நம்மளை அது சுத்தப்படுத்துகிறது. நம்ம வெளிவிடுகின்ற கார்பன் டை ஆக்சைடை அது இழுத்து கொண்டு ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கிறது. நாம் வந்து கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுகிறோம். நம்ம கிருமி கிருமி கிருமியை பரப்புகின்றவர்களாக இருக்கிறோம். அந்த விருட்சங்கள் வந்து கிருமிகளை வந்து அது நான் சாப்பிட்டுக்கிறேன், எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு நன்மை செய்கின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்குறோம். அதனால தான் விருட்சங்களுக்கு போய் சில விஷயங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த விதத்தில் வந்து விருட்சங்களுக்கு விருட்சங்களில் வந்து வேப்ப மரம் என்பது ஒரு அதிபயங்கரமான சக்தி. வேப்ப மரம் என்பது என்ன சக்தி என்று சொன்னால் பெண் சக்தி. இந்த வேப்ப மரம் வந்து ஒரு பெண் சக்தியாக இருக்கிற காரணத்தினால அதனால தான் கோவில்களில் வந்து அரசனாக வந்து குருவையும் பெண் சக்தியாக வேப்ப மரத்தையும் வைப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும். அதனால் எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா, இந்த பெரிய வெற்றியை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வேப்ப மரத்தை எங்காவது ஒரு இடத்துல வந்து எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, நமக்கு வந்து மரங்கள் வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்போ ஒரு மரத்திலேயே பரிமாற்றத்தை வைத்துக்கொள்ளணும். இன்றைக்கி ஒரு மரத்தில் செஞ்சேன், நாளைக்கு ஒரு மரத்தில் செஞ்சேன், நாலுன்னு ஒரு மரத்தில் செஞ்சேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. ஒரு மரத்தை, வேப்ப மரத்தை பார்த்து வச்சுக்கிடுங்க. அதில் வந்து நீங்கள் பரிமாறக்கூடிய மரமாக இருக்கணும். அது உங்களை வரவேற்கும், கண்டிப்பாக வரவேற்கும். அதில் வந்து பல பலவிதமான ரகசியங்கள் இருக்குது. என்ன காரணம், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கும்போது காட்டை வந்து காக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருந்து இருந்ததுனால அன்று காடு வந்து என்ன சொன்னேன்னா ப்ரொடெக்ஷனில் வந்து நல்லா வந்து வலிமையாக இருந்தோம். ஒரு குரு எங்கள் குரூப்பில் வந்து ஒரு நாலு பேர் இருந்தோம். எல்லாமே வலிமையான ஆட்கள். அந்த காடு வந்து அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்தது. எங்களுடைய காலங்கள்லாம் வந்து அதிலேருந்து முடிஞ்சு வெளியே வந்த பிறகு இப்போ நாசம் பண்ணிட்டாங்க. ஏன்னா நல்லவர்களையும் ரொம்ப நாளைக்கு உள்ளே இருக்க விட மாட்டாங்க இல்லையா? அழிப்பு அழிக்கின்றவனுக்கு பத்து பேர் சேருவான், நல்லவனுக்கு நாலு பேர் சேர மாட்டான். அதனால் இன்றைக்கி நான் நான் வருத்தப்படுவேன். அதனால தான் பூமியில் பூமியை வாங்கி அதில் மரங்களை நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிற ஆசை தான் எனக்கு எப்பயுமே உண்டு. ஏன்னா இந்த இயற்கைக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் வந்து மரங்களை வளர்த்தல் தான். நம்ம காலத்துக்கு பூரா அது இருக்கும், அது யாராவது பராமரிப்பாங்க. அந்த விதத்தில் இந்த வேப்ப மரத்திற்குண்டான ஒரு வெற்றி ரகசியம் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க. உங்களுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான காரகத்திற்குண்டான கிரகம் நவகிரகங்களில் வந்து அந்த ஒம்பது ஏழு கிரகங்கள் ஏழு கிரகங்கள் தான் நமக்கு வந்து என்ன சொன்னா எப்பயுமே ஆக்டிவேஷன் தன்மைகளுக்கு உண்டானது. அந்த விதத்தில் வந்து உங்களுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான கிரகம் எதுவோ, ஒரு உதாரணத்தை எடுத்து சொல்கிறேன். மேச லக்கணம்னு வைங்க, பத்து குடையவன் சனி. இந்த பத்து குடையவன் சனி அப்படின்னு சொல்லி வரும்போது எள்ளு இருக்கு இல்லையா, இந்த எள்ளை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை இரவு நூறு கிராம் வாங்கி வந்து தண்ணீரில் நனைய போட்டு மறுநாள் காலை வந்து நீங்கள் காலை கடன்களை முடித்து குளித்து முடித்து விட்டு அந்த எள்ளை வந்து உங்கள் கையாலே களையணும். அந்த தண்ணியை வந்து நல்லா களை களையணும்னா என்ன செய்யறது, நல்லா வந்து பிசைஞ்சு அந்த தண்ணியோடைய களைந்த தண்ணியை ஒரு பாட்டிலில் ஊற்றி கொண்டு போய் வேப்ப மரத்தை மூட்டில் ஊற்றிட்டு அந்த வேப்ப மரத்தை மூணு சுற்றி சுற்றிட்டு வாங்க, தொழில் பிச்சுக்கிட்டு ஓடும். இது சாதாரணமான விஷயம். ரொம்ப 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 எனர்ஜி கோயிலுக்கு போக வேண்டாம், அங்கே முடக்க கோயிலுக்கு போக வேண்டாம், திதி சூனியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய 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 தொழில் நன்றாக ஓடும். இது சத்தியமான உண்மை. இதில் எந்த வித மாற்று கருத்துமே நான் சொல்லவே மாட்டேன். அதனால் ஒவ்வொருவரும் தன்னுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான கிழமை அன்று அந்த பத்தாம் பாவத்திற்குண்டான கிழமைக்குண்டான தானியத்தை முதல் நாளே வாங்கி போட்டு தண்ணீரில் போட்டு வந்து நனைய வைத்து மறுநாள் காலை அந்த தண்ணீரை நன்றாக களைந்து அதை பாட்டிலில் அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான கிழமை நாளில் நாளில் முதல் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு அந்த விருட்சத்திற்கு போய் அந்த தண்ணியை ஊற்றிட்டு மூணு தடவை சுற்றி கும்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால், ரெகுலராக செய்யுங்க, வார வாரம் செய்யுங்க. அந்த வாரம் ஃபுல்லாக வந்து பணம் வந்து என்ன தொழில் நல்லா ஓடும். மறுவாரம் கண்டினியூ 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 இப்படி கண்டினியூ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இதே ஒருத்தர் துலாலக்கணம்னு வைங்க, பத்துக்குடையவன் சந்திரன். அப்போ பத்துக்குடையவன் சந்திரன் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பச்சரிசியை வாங்கி வந்து நூறு கிராம் நனைய போட்டு மறுநாள் காலையில் திங்கக்கிழமை வந்து நல்லா களைஞ்சி அந்த தண்ணியை வந்து ஒரு பாட்டிலில் எடுத்துக்கிட்டு திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சந்திர உரையில் போய் வேப்ப மரத்துக்கு ஊற்றிட்டு அந்த வேப்ப மரத்தை மூணு சுற்றி சுற்றி கும்பிட்டுவாங்க. அந்த வாரம் ஃபுல்லாக தொழில் சூப்பராக இருக்கும். கவலைப்படவே வேண்டாம், அள்ளி கொடுத்துருவார். அதே மாதிரி ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒவ்வொரு பத்தாம் பாவத்திற்குண்டான அந்த கிழமை கிழமைக்கு முதல் நாள் பத்தாம் பாவத்திற்குண்டான கிழமைக்குண்டான அந்த நவதானியத்தை வாங்கி ஊற போட்டு மறுநாள் காலை அஞ்சு அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துச்சி குளித்து முடிச்சுட்டு அந்த ந உங்கள் கையாலேயே உங்களுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான அந்த தானியத்தை தண்ணியில் இருக்கிறத நல்லா வந்து களைந்து அந்த தண்ணீரை வந்து என்ன செய்யணும், பாட்டில் அடைச்சி கொண்டு போய் வேப்ப மரத்திற்கு ஊற்றி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக தொழில் என்ன தடை இருந்தாலும் அடித்து பிச்சு எடுத்துரும். வேப்ப மரத்திற்கு அவ்வளவு மரியாதை உண்டு அந்த தண்ணீரை வந்து ஊற்றுவது. சரி, களை களைந்ததில் வச்சிருக்கிற அந்த நவதானியத்தை என்ன செய்வது என்று சொன்னால் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பசுமாட்டு கொடுத்துருங்க. நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி பசுமாட்டு கொடுத்துருங்க. இப்படி எந்த ஒரு மனிதன் ஒவ்வொரு லக்கணத்திற்குண்டான தன்னுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான கிழமையில் அதற்குண்டான தானியத்தை முதல் நாள் நைட்டு வந்து நனைய போட்டு மறுநாள் காலையில் அந்த ஓரையில் நன்றாக களைந்து பாட்டில் அடைச்சி கொண்டு போய் தண்ணீரை ஊற்றி ஊற்றிவிட்டு சுற்றி கும்பிட்டுட்டு அந்த தானியத்தை நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி பசுமாட்டுக்கு தானமாக கொடுத்து விடுங்கோ. எவ்வளோ அருமையான இலகுவான ஒரு ஒரு நல்ல தொழிலை வந்து விருத்தி பண்ணுவதற்கு இந்த வேப்ப மரம் வந்து அவ்வளவு அருமையாக வேலை செய்யும். விருட்சங்களுக்கு நிறையா மரியாதை உண்டு. விருட்சங்கள் பற்றி இன்னும் நிறையா பேசலாம். ஒவ்வொரு விருட்சத்தை வைத்து என்ன செய்யலாம், எதிரியெல்லாம் முடப்பு முடக்குவதற்கு வந்து தூள் தூளாக பீஸ் பீஸாக ஆக்குவதற்கெல்லாம் விருட்சங்கள் இருக்குது. அதை எப்போ செய்யணும், என்ன கிழமையில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ நுணுக்கங்களை வந்து கற்றுக்கொள்வது தான் ஜோதிடம். நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி வரும். வேப்ப மரத்தை வைத்து அதற்கு வந்து உங்களுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான அந்த நவதானியத்திற்குண்டான நீரை கலைந்து ஊற்றி தாராளமாக வெற்றி பெறலாம். இது ரொம்ப இலகுவான சுகமான பரிகாரம். ரெண்டாவது பசுமாட்டுக்கு என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய பத்தாம் பாவத்திற்குண்டான தானியத்தை எது நாட்டு சர்க்கரை கலந்து கொடுப்பது பெரிய தனவரவை கொடுக்கும், பொருளாதாரத்தில் போராட்டம் இல்லாத சிக்கலிதால் இல்லாத ஒரு நிலைமையை கொடுக்கும் என்று கூறி பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.